ஒவ்வொரு ஏரியாவில் நான் சொன்ன மாதிரி ஒரு கூலிப்படை வச்சிருக்கிறேன். கூலிப்படை, இந்த கூலிப்படையை வச்சு தான் அவர் வந்து இதுவெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. 29 FIR ramadoss மேல இருக்குது.
அண்ணே சொல்லுங்க, நீங்க யாரு? பாம்பேல நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க? இந்த வெறித்தனம் தான் உங்க வாழ்க்கையா இருந்ததா? அப்போ நீங்க இங்க போட்டது வேஷமா? சொல்லுங்க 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 சொல்லுங்க, எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறான். ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா.
அந்த பொண்ணு அங்க வேலை செய்யும் போது கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க திருவண்ணாமலைக்கு. இவன் அப்பவே என்ன ரவுடின்றது நான் எஸ்டாப்ளிஷ் பண்றேன். அங்கேருந்து ஆள் அனுப்பி அந்த தாலியெல்லாம் அறுத்து போட்டு அந்த பொண்ணை இருக்கணும்ட்டாங்க. இப்ப அதுதான் இவர் நாடக காதலை பத்தி பேசுறதெல்லாம் பாருங்களேன். அவருடைய இரண்டாவது மனைவி, அவங்க பேர் வந்து சுசீலா. கட்சி அவங்க தான் நிர்வாகம் பண்றாங்க.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
டேய், தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச? 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மூஞ்சிக்கு எதுக்குடா பிளாஷ்பேக்?
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
டேய் நாயே, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அன்புமணியும் ராமதாசும் எங்க நிர்வாகம் பண்றாங்க. அவங்க யாருக்கிட்ட காசு கொடுத்து இது பண்ணா அவங்களுக்கு தான் பதவி.
இங்க பார், இவ தலைவி, நான் தலைவன். நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
யார பார்த்து நாய் நீங்க?
உங்க எல்லாரையும் பார்த்தாண்டா சொல்றேன், நான் தலைவன். நாயும்பே, பேயும்பே, பண்ணியும்பே, எருமையும்பே. இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லன்னா இப்ப ஓடி போயிருங்கடா.
அந்த முதல் முதல்ல நாடக காதல் பேசணும்னு சொல்லிட்டு அந்த சரஸ்வதி இது மாதிரி ஏமாத்தி அடிச்சு விட்டு ஓடி வந்தோம்னா தான் அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் பிடிச்சி கட்டி போட்டு லேம்ப் போஸ்ட்ல அவனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
தமிழக மக்களை என்னை ஏத்துக்க தயங்குறாங்க அப்படின்னு ஒரு ஆதங்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ ராமதாஸ் வந்து நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க, சங்கம் அவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. சங்கத்துல அவங்க பொண்ணு கல்யாணத்தும் போது பத்திரிகையில் அடிக்கும் போது அவர் நிறுவனர் அடிச்சுக்கிட்டு தான் 1986ல.
எங்க ஊர்ல ஒரு பழமொழி இருக்குது, முட்டாளங்கடி கிரி கிரி சைதா பேட்ட வடகிரி அப்படி. அந்த கதையால இருக்குது. யாரோ பெத்த பிள்ளைக்கு யாரோ ஒருத்த இனிஷியல் போட்டுக்கினானா, அது மாதிரி யாரோ ஆரம்பிச்ச சங்கத்துக்கு ஒரு பத்திரிகையில பேரை போட்டு கிரி மாதிரி சங்கத்தையே ஆட்டைய போட்டா நம்ம ஐயாவுடைய திறமை. ஜாதி போட சொல்லி சமுதாயத்துக்கு நல்லது பண்றேன்னு நீங்க புட்டி புட்டியா பணம் வாங்கும்போது தெரிந்த அவன் நாதாரித்தனம் இன்னும் என்னென்னலாம் வெளியே வரப்போதோ ஒருத்தர் பார்ப்போம். ஆனா பெரிய மாங்காவையும் சின்ன மாங்காவையும் பிதுக்குறதுல தப்பே இல்லடா.
இந்த 45 ஆண்டு கால சமுதாய பணியில மூத்த தலைவர்களாக இந்த சமுதாயம் அறியப்பட்டவர்கள் அவர் என்ன செஞ்சார்? இப்போ வன்னியர் சமுதாயத்தினுடைய பெருந்தலைவர் அப்படின்னு சொன்னா அது எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார்.
யாருடா ஓனரு?
டக்ளஸ் என்ன?
யாரு டக்ளஸ் அண்ணனா? அவனை போய் ஓனர்ன்றீங்க, ஏன்டா நீயா ஓனரு?
யோ மரியாதையா பேசியா, அவரே பாவம் உன்னை வேலைக்கு வச்சிருக்காரு, விரட்டி விட்டுற போறாரு.
இந்த வெண்ணெய் என்ன வேலைக்கு வைக்கிறது? ஏன்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தர்றியா?
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
ஓடடே,
அவன் அப்படிதானே சொன்னா, பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
அப்புறம் எப்படி சார் ஒரு தலைவரை ஏத்துக்கிட்டாங்க?
இவர் யாரும் தலைவராக ஏத்துக்கலையே. அப்புறம் வந்து 80களில் வந்து சங்கம் ஆரம்பிக்கும் போது இவர் ஒன்றும் நிறுவனர் கிடையாது.
அப்போ சிரிச்சு சிரிச்சு பேசினது, என் கூட ஆடி பாடினது அத்தனையும் நடிப்பா? சொல்லுலதா, நடிப்பா?
இல்லை இல்லை இல்லை. ஆமாம் கோபால்.
இந்த சாலை மறியல் ஒரு நாள் இதெல்லாம் பண்ணதெல்லாம் யாரு? எல்லாரும் பண்ணாங்க. இவர் வந்து இந்த சென்னை சிறைச்சாலையில போட்டாங்க, நாங்கெல்லாம் சேலம் ஜெயில், அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல பிரிஞ்சு போகும்போது இவர் முதல்ல பெயிலில் வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுத்து இந்த மாதிரி நடந்ததே தவிர இவருக்கான இதெல்லாம் எதுவும் கிடையாது.
எந்த சம்பவத்துக்காக நீங்க ஜெயிலுக்கு போனீங்க?
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார், ஜனங்களாம் நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுட்டு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
களவாணித்தனம் பண்ணாலும் நாசூக்கா பண்ணணும்டா அப்படின்ற மாதிரி முதல்ல ஓட அந்த பேட்டி கொடுத்துட்டு நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்னு ஊரை ஏமாத்தி வாழ்ற இந்த வாழ்க்கைக்கு. ஆனா நீங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களும் என்னைக்காவது ஒரு நாள் செருப்படி வாங்குறது கன்ஃபார்ம் தான்.
இவர் வந்து நாகரத்னன்றவர் துணைத் தலைவராக இருந்தார். அவரு ஆட்கோ இந்தியாவில் இருந்தார். அவர் தான் அந்த பல விவகாரங்களை வெளியில் எடுத்து விட்டார். ராமதாஸ் வந்து எஸ்சி சர்டிபிகேட்ல படித்தவர்.
ஏண்டா பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசினா உள்ள இருந்து இவ்வளவு பொருள் வருது?
வேண்டாம் சார், thank you sir.
இவர் வந்து கமிஷன் போட்டு, டாக்டர் கமிஷன் போட்டு இவர் தப்பான சர்டிபிகேட்ல படிச்சது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் இவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இவர் வந்து டாக்டரா பிராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
அப்ப ஆபரேஷன்லாம் நீ தான் பண்றியா?
டெஃபினெட்லி.
ஸோ அதனால வந்து அவர் வந்து ராமதாஸ் வந்து பிராக்டிஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து இந்த சத்தியங்கத்தியெல்லாம் பண்ணி எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக ஏமாத்துறது அதை நம்பிட்டாங்க.
ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிற பாக்கல நீ.
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாம் ஆயிட்டியா? இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா
சோப்பலாங்க ஏத்த மாட்டோம்ல.
எங்க அம்மா சத்தியமா ரவுடியா?
சத்தியமா ஏத்தினா
ஸோ இப்போ அவரை வந்து இது பண்ணி கடைசி நேரத்தில் அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவரை சாவடிச்சாங்க. இந்த மாதிரி இந்த சமுதாயத்துக்கு வேலை செய்த இவருக்கு அடுத்த நிலையில இருந்த எல்லா தலைவர்களையும் ஒழிச்சு கட்டினார். ஸோ இந்த மாதிரி இவங்க வந்து நிறைய புழுவாங்க, அண்ட புழுகு எல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்க குடும்பம் அதோட நின்னுது.
சரி, நீ எல்லாம் ஆட்சிக்கு வந்தா நாட்டுக்கு என்ன பண்ணுவ?
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு. 10 பங்களா கட்டணும், 20 கார் வாங்கணும். ஊட்டியில ஊ எனக்கு சொந்தம், டீ தான் மத்தவங்களுக்கு எல்லாம் சொந்தம், கொடைக்கானல்ல கொடை எனக்கு சொந்தம், கானல் தான் மத்தவங்களுக்கு எல்லாம் சொந்தம். அப்புறம் இந்த ஆப்பிள் தோட்டம், காப்பி தோட்டம், ஆரஞ்சு தோட்டம், ஹோட்டல்ல 5 ஸ்டார், 3 ஸ்டார், 2 ஸ்டார், சைடுல சுவிஸ் பேங்க்ல ஒரு 50 கோடி.
என்னது
பணம் தான். இதெல்லாம் போக மீதி கஜானாவில ஏதாவது பணம் இருந்தா நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யலாமான்னு சிந்திப்பேன்.
இப்போ அவன் மகனோட நின்னது இப்போ வந்து பேரன் பேத்திகள் வரலும் வந்துடுச்சு, மருமகள் வரலும் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த இடைத்தேர்தலில் கூட ஒரு பெரிய பட்டாளமே போய் வேலை செய்யுது.
யோ, என்ன இது? மம்மி டாடி அதான் கண்ணில் கூலிங் கிளாஸ்.
பிளைண்ட் சாமி.
பிளைண்டா? யோ, என்ன இது? கொடைக்குள்ள ஒருத்தர் நிக்க வச்சு சுத்தி நின்னு 4 பேர் கத்திட்டு இருக்கீங்க.
யோ, கொடைக்கு மேல நிக்க முடியுமா? ஒரு காமன் சென்ஸ் வேண்டாம்.
இவர் எங்க சங்க தலைவர்.
இவரு
சாரி டார்லிங், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் தொழில இறங்கிருக்காரு.
இந்தா 10 ரூபா புடிங்க.
அதுல போடு, நான் டச் பண்றது இல்ல.
இல்ல, இவர் எப்படி சார் தலைவரா வந்தாரு?
86ல கல்யாணம், தலைவர்லாம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை தானே வந்து போவார், அவரே தானே சொல்றாரு. வீரமணி தலைமையில கல்யாணம் நடந்ததுல அவங்க பொண்ணுக்கு அவங்க அக்கா பையன் சொல்லிட்டு பரசுராமனுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அப்போ போட்டது தான் ஒரு பத்திரிகையில், அது கூட வெளியிலலாம் வரல, பத்திரிகையில் மட்டும் போட்டு பிரைவேட் சர்க்குலேஷன் மாதிரி அவங்க இதுக்குள்ள கொடுத்துக்கிட்டாரு.
இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, வெள்ளை தலை வேற.
அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணி வேற ஏதாவது கூட்டம் நடத்தினா, நாங்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க பயணித்து இந்த வேலைகள்லாம் பார்க்கும்போது இவர் இந்த வேலையை பார்த்துக்கின்னு.
எப்ப கடத்திட்டு வருவீங்க? ஊருக்குள்ள உயிரோட இருக்கக்கூடாது.
ரொம்ப தவறு பண்ணி இந்த மாதிரி வந்தவர். அதான் வந்ததுலேருந்து எல்லாமே தப்பும் தவறும் தான் ராமதாஸ். ராமதாஸ் சமுதாயத்துக்காக எதுவுமே செய்யல்.
நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்சவங்க பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுச்சு வாங்கிங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்?
கலைஞர் அவர்கள் ஆட்சி அமைச்சு 43வது நாள் அவரை போய் நாங்கெல்லாம் சந்திச்சு அவர் கேட்ட உடனே அப்போதான் வந்து 50% இடஒதுக்கீட்டை ரெண்டாக பிரித்து 20% ஒதுக்கீடு எம்பிசின்னு கொடுக்குறாரு. அதுல 108 ஜாதி, அதுல கையெழுத்து போட்டது நான் தான். ஸோ அந்த ஆவணங்கள்லாம் இருக்குது.
ஓ, அப்படி உல்டா பண்ணிருச்சா பெரிச்சாளி. பெரிச்சாளி பொல்லாத பெரிச்சாளியாச்சே.
இந்த சிறைச்சாலைக்கு போன வந்தவங்களையும் கண்டுக்கல. ரெண்டாவது வந்து 2 லட்சம் வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க விடுதலை செய்ய வச்சதுன்னா கலைஞரை கேட்டு யாராவது ஒருத்தர் கேட்கணும்ல, அது ஒத்துக்கணும்ல. அடுத்தது கேட்டீங்கன்னா அவங்க செத்து போனவங்களுக்குலாம் நிதி, அந்த செத்து போனவர்களுக்கு நிதி வந்து அப்போ 1500 இன்றைக்கு 3000 வாங்கியிருக்காங்க. யார் வாங்கி கொடுத்து? என்னைக்காவது ராமதாஸ் பேசியிருக்காரு?
கேக்குறாங்களா பதில் சொல்லுடா. டேய், வாயில என்ன தோடாடா புண்ணாக்காடா தடிமாடு, வாயை திறந்து சொல்லடா.
இவர் சமுதாயம் சார்ந்து எந்த காலத்திலும் எந்த கோரிக்கையும் அவர் வைத்ததில்லை.
ஏன் இப்படி பாக்குறாரு?
அதனாலதான் அவர் சொல்ல மாட்டார். நான் கூட கேட்கிறேன்ல, இந்த ஜாதிக்கு நீ என்ன பண்ணப்பா, நான் கேட்கிறேன், இதெல்லாம் நான் தானே பண்ணேன். இந்த மக்கள் கொண்டாடவில்லை என்பது வேறு. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவில் நான் சொன்ன மாதிரி ஒரு கூலிப்படை வச்சிருக்கிறேன். கூலிப்படை, இந்த கூலிப்படையை வச்சு தான் அவர் வந்து இதுவரையிலும் பண்ணிட்டு இருக்கார். 29 FIR ramadoss மேல இருக்குது.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்?
தமிழ்நாட்டுல இப்ப இதுதான்டா ஹாட் பிசினஸ்.
இந்த மாதிரி வந்து அவர் எங்க போனாலும் அட்டாக் பண்ணுவாரு. அட்டாக் பண்றதுலாம் ஆள் அனுப்புவாரு, காசு கொடுப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
சமீபத்துல கூட அந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்களா MLA எலெக்ஷன்ல. அப்போ வந்து ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்கிறாரு, என்னங்க ஜனார்த்தனம் சொன்னது தானே 10.5, ஜனார்த்தனம்னா யார்ப்பா சொன்னா உனக்கு அப்படி சொன்ன, நான் தேர்தல் முடியிட்டேன், நான் கவனிச்சுக்கிறேன் அப்படி எல்லாம் மிரட்டினாரு.
அப்படியா சொன்ன அந்த பேமானி?
தேர்தல் என்ன பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் போயிட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா வன்னியர்களும் வர வச்சுட்டாங்க. ஏற்கனவே வேலை வெட்டி இல்லாம ஊர் வம்புல இழுத்து எல்லாம் வழக்குல வம்புல மாட்டிக்கிட்டு வேற எங்கேயும் வேலைக்கு போக முடியாதவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரே அமக்கலம் பண்ணிக்கின்னு யாருக்கிட்டையும் பண்ணாம நாங்க தான்.
இவன் ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
இது எங்க பூமி, நாங்க பண்ணோம். சோ இது வந்து இந்த மாதிரி சமுதாயத்துக்கு எதுவுமே செய்யலையே, செஞ்சிருந்தா பரவாயில்ல, ஏதாவது ஒண்ணு விரல விடலாம்ல, இல்ல. சோ எந்த இதுக்கும் வராத ஒரு போராளி போராளின்னு பேர் வாங்கினார்.
ஐயோ, இப்ப எனக்கு பூமியே சுத்துதுடா.
பூமி சுத்துனா விழுந்துரும்.
என்னடா சொன்ன? டேய், உன்னை சுத்தாமல உழ வைக்கிறேன்டா.
அது FIR போட்டது இல்லாம அவன் என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொருத்தரும் 2 லட்சம் ரூபாய் ரொக்க ஜாமீன். சோ எல்லாருக்கும் பணம் கட்டினாங்க, கொடுத்தாங்க. ramadoss மட்டும் உடனே நேரா ஹைகோர்ட்டுக்கு போய் அன்கண்டிஷனல் அப்பாலஜி, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுட்டு நான் இதுக்கப்புறம் இந்த இதுல தலையிடவே மாட்டேன், எந்த காலத்திலையும் வரமாட்டேன்னு சொன்னவர் தான் போராளியா?
மன்னிப்பு
மனுஷனா இருந்தா சூடு சுரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா. நீ ஒரு மனுஷனா என்ன முறைக்கிற?
இல்ல, மக்கள் விரும்பல, உண்மையை உள்ளபடியே இது நாள் வரல ஜெயிச்சது கூட்டணியில தானே ஜெயிச்சுன்னு வராங்க. இவங்களுக்கு ஏது மக்கள் இது? சரி, இப்போ அவங்க வாங்குற ஓட்டு எல்லாம் கூட்டணி தானே.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
vanniyar கல்வி அறக்கட்டளை அப்படின்றத வந்து இதுதான் நோட்டீஸ். அது ஒரு கல்வி கோயிலா இருக்கும், உலகத்தில் இருக்கிற எல்லா வன்னியர்களுக்கும் இது சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் வசூல் பண்றாரு. அதை கொடுத்துட்டு வாங்கி vanniyar கல்வி அறக்கட்டளைன்றது ramadoss கல்வி அறக்கட்டளையா மாத்திக்கிட்டார்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
10.5 சரி பண்ணி கொடுங்க அப்படி இப்படின்னு. 10.5க்கு யார் அப்ப நான் தானே வந்து வழக்கு போட்டு நம்மளால தான் வந்தது. இன்றைக்கு 10.5 பேசுறதுக்கு இந்த ஈனப்பிறவிகள் இழி பிறவிகளுக்கு வாய் கூச வேண்டாம்.
நீ மாறவே மாட்டியாடா.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
நீ திருந்தவே மாட்டடா.
இன்னொன்னு, இது பொது சொத்து வாரியம் வந்து என்னால் ஏற்படுத்தப்பட்டது. 5 IAS ஆபீசருங்க வந்து மேனேஜ் பண்றாங்க. அந்த மாதிரி உள்ள அந்த சொத்துல கூட கொடுக்க மாட்டேன். இது என்னுடைய சொந்த பணத்தில் உள்ளது, இது என்னுடைய அறக்கட்டளை, இதுல எதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரைட் டு இன்ஃபர்மேஷன்ல ramadoss கொடுத்தது இருக்கு.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிட்டாங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? Take it. You can, I going.